வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்கறது கடகராசி. கடகராசிக்காரங்க பொதுவாகவே நிறைய நற்குணங்கள் இவங்கக்கிட்ட இருக்கும். ரொம்ப அமைதியானவங்க, ரொம்ப பொறுமைசாலி, ரொம்ப புத்திசாலி, எல்லாமே நம்மளுடைய கடகராசிக்காரங்களுக்கு சொந்தம் அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு ஆசானாகவும் நல்ல ஒரு குருவாகவும் விளங்கக்கூடியவங்க நம்மளுடைய கடகராசிக்காரங்க. ஒழுக்கத்தை ரொம்ப உயிராக மதிப்பாங்க. அதே மாதிரி இவங்கக்கிட்ட மனித நேயத்தை ரொம்ப எதிர்பார்க்கலாம். மனித நேயம் மிக்கவங்களாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி விட்டு கொடுக்கறது, யாருக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனே போய் அவங்களுக்கு உதவி செய்கிறது, இதெல்லாம் இவங்கக்கிட்ட இருக்கிற நல்ல குணம். அதே மாதிரி இவங்கக்கிட்ட நிறைய கருணை இருக்கும். யாருக்காவது ஏதாவது ஒரு ஹெல்ப்புனா உடனே ஓடி போய் உதவி செய்வாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா யாரும் வந்து உதவி செய்யவே மாட்டாங்க. அதே மாதிரி இவ்வளோ உதவி செய்தாலும் அவங்களுக்குன்னு உதவின்னு யாராவது போய் கேட்டிங்கன்னா தான் ஹெல்ப் பண்ணுவாங்க. கேட்கலன்னா யாருமே வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி நம்ம கடகராசிக்காரங்க பொதுவாகவே ஏதாவது ஒரு வேலையை நம்பி அவங்கக்கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம கவலைப்படவே தேவையில்ல. அந்த வேலையில் எவ்வளோ பெரிய கஷ்டம், எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை எப்படியாவது முட்டி மோதி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிடுவாங்க. கடமைன்னு வந்துட்டால் இவங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கடமையை கரெக்டாக செய்யக்கூடியங்க நம்மளுடைய கடகராசிக்காரங்க. அப்படிப்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைப்போகுது? இந்த ஆனி மாதத்தில் கிரகநிலை மாற்றம் ஏற்பட போகுது. ஆனி மாதம் 5ஆம் தேதி வந்து சனி வக்கிரக பெயர்ச்சி ஏற்பட போகுது. இதனால் நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு என்னென்ன அற்புதங்களெல்லாம் நடக்கும்,
ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க, நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார்.
கடமைகளை கண்ணும் கருத்துமாக செய்யக்கூடிய நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு? இந்த ஆனி மாத கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய 3 கிரகங்களும் இணைந்து சஞ்சரிக்குது. அஷ்டமத்து சனியால் ஆதிக்கம் அதிகமாக இருந்த நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிக மிக ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டிய மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. வரவுகளை காட்டிலும் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும். எதையும் திட்டமிட்டு செயல்படுறது ரொம்பவும் நல்லது. எதிர்காலத்தை பற்றி ஒரு சில பயம்லாம் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனால் இனி அந்த பிரச்சனை எல்லாமே சரியாக போகுது. சனி வக்ரக பயிற்சினால நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் கிடைக்க இருக்கு?
கும்பராசியில் சனி வக்கரகம் பெற இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 7, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான். இவர் வக்கரகம் பெறும் இந்த நேரத்தில் குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். உங்களுடைய கொள்கைகளை கரெக்டாக செயல்படுத்த முடியாத ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு. உங்களுடைய கடமைகளை கடுமையாக முயற்சி செய்து தான் நிறைவேற்ற வேண்டிய ஒரு நேரம் இப்போ இருக்குது. அதே நேரத்தில் அஷ்டம அதிபதியாகவும் சனி பகவான் விளங்குவதால் அதற்குரிய வக்ரக காலத்தில் தடைபட்டு வந்த சில காரியங்கள் கூட துரிதமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சனி பகவான் அஷ்டம ஸ்தானத்தில் இப்போ நம்மளுடைய கடகராசிக்காரங்களுக்கு இருந்தாலும் இந்த டைமு நல்ல ஒரு நற்பலன்களை வழங்குவார். அதாவது சனி வக்கரக பயிற்சி அப்படிங்கிறது கெடுபலனை கொடுத்துக்கிட்டு இருந்த சனி பகவான் இனி ஒரு சின்ன சின்ன நற்பலன்களை வழங்குவார். அதே மாதிரி நற்பலன்களை கொடுத்துட்டு இருந்தவங்களுக்கு கொஞ்சம் கெடுபலன்களை வழங்குவார். இதை தான் சனி பயிற்சி அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்தில் தடைப்பட்டிருந்த காரியங்கள் அனைத்துமே துரிதமாக முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சனியை வழிபடுறதுனால உங்களுடைய சந்தோஷம் அதிகரிக்குங்க. இது நாள் வரையிலும் இருந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஆனி மாதம் 12ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு புதன் வருகிறார். அவர் உங்களுடைய ராசிக்கு 3, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் பகவான். இவர் விரயஸ்தானத்துக்கு அதிபதியானவரும் புதன் பகவான் தான். உங்களுடைய ராசிக்கு வரும் வேலையில் அனைத்து காரியங்களும் உங்களுக்கு விரயத்தை ஏற்படுத்துவார். விரயம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த விரய செலவை நீங்கள் சுப செலவுகளாக மாற்றிக்கிறது உங்களுடைய புத்திசாலித்தனம். நினைத்தது நிறைவேறும். அதே மாதிரி சில பேர்த்துக்கெல்லாம் ஒரு சில தடைகள் ஏற்படும் நினைத்தது நிறைவேறத்துக்கு. அதெல்லாம் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி நீங்கள் வெற்றி வாகை சூடுவீங்க. உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக இருந்த ஒரு பிரச்சனை கூட இப்போ ஒரு முடிவுக்கு வரும். கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். உங்களுடைய செயல்பாடுகள் அனைத்துமே சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி மாமன் மைத்துனர் வழியில் ஒரு மங்களகரமான நிகழ்ச்சி நடைபெறத்துக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. சில பேர்லாம் ரொம்ப நாளாக வெளிநாடு செல்லலாம், வெளியூருக்கு போகலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இதுநாள் வரையிலும் இருந்த தடை அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வெளிநாடு செல்வதற்கான யோகமெல்லாம் சில பேர்த்துக்கு அமைந்திருக்கு. ஆனி 23ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் வருகிறார். அவர் உங்களுடைய ராசிக்கு சுக லாப அதிபதி ஆவார். இவர் உங்களுடைய ராசிக்கு வருவது உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும் என்றாலும் அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. அதே மாதிரி சின்ன சின்ன தடைகளும் தாமதங்களும் ஏற்படுத்துவார். ஆனால் கடைசியில் உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய கூட்டாளிகளால் சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருக்கலாம். இனி அந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உத்தியோகத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனை கூட கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். பணிபுரியும் இடத்துலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி ஆவணங்களெல்லாம் கையாளும் போது கொஞ்சம் கவனமாக பார்த்து கையாளுறது ரொம்பவும் நல்லது. சில பேர்த்துக்கெல்லாம் பழைய ஆபரணங்களெல்லாம் கொடுத்துட்டு புதிய நகை வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. அப்படி வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. இல்லைன்னா உங்களை ஏமாத்துறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே போல் பழைய வாகனங்கள்லாம் கொடுத்துட்டு புதிய வாகனம் வாங்குறதுல கொஞ்சம் ஆர்வம் காட்டுவீங்க.
ஆனி 27ஆம் தேதி ரிஷப ராசிக்கு செவ்வாய் வருகிறார். உங்களுடைய ராசிக்கு யோக அதிபதியே செவ்வாய் தான். லாபஸ்தானத்துக்கு வருவது உங்களுக்கு நிறைய நன்மை இருக்கும். அதே மாதிரி வருமானமும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்கும். உங்களை பற்றி மற்றவங்க பெருமையாக பேசக்கூடிய ஒரு நிகழ்ச்சியும் இப்போ நடைபெற போகுது. புதியவர்களோட அறிமுகத்தால் உங்களுடைய பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நீண்ட நாளாக வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வாகனம் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த டைமில் நீங்கள் அதெல்லாம் வாங்குவதற்கான யோகம் நிறையவே இருக்குது. இந்த காலகட்டம் ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம் நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு. பொது வாழ்விலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மற்ற தொண்டர்கள்கிட்ட பேசும்போது கொஞ்சம் முடிவுகளை பார்த்து எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. வியாபாரம் தொழிலெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி கூட்டாளிங்கக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மற்றவர்களுக்கு கூட சின்ன சின்ன ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்கள் கூட பணிபுரியவங்ககிட்டையும் சின்ன சின்ன பிரச்சனைகளை வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நல்லது. கலைஞர்களுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். மாணவர்கள் கொஞ்சம் மறதி ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பாடங்களை நல்லா படித்தா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி ஒரு முறைக்கு இருமுறை பாடங்களை படிக்கிறது ரொம்பவும் நல்லது. பெண்களுக்கு இந்த டைமில் சேமிப்பு கொஞ்சம் கரைந்தாலும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. சில பேர்த்துக்கெல்லாம் புதிதாக வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் நிறையவே இருக்குது. இந்த டைமில் உங்களுடைய பண தேவை நிச்சயமாக பூர்த்தியாகும். நீண்ட நாட்களாக இருந்த கடனெல்லாம் கூட இந்த மாதத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கடனெல்லாம் அடைச்சிட்டு நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் நம்மளுடைய கடகராசிக்காரங்க வருவாங்க. உங்களுடைய சேமிப்பும் கொஞ்சம் உயர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. உங்களுக்கு ஜூன் 17, 18, 19, 30, ஜூலை 3, 4, 10, 16 ஆகிய நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு.
அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்த்தா மஞ்சள் நிறம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். சனிக்கிழமை தோறும் மறக்காமல் இந்த ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் சங்கடங்களும் விலக ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்து பாருங்கள். உங்களுக்கே ஒரு 2-3 வாரம் செஞ்சு விட்டிங்கன்னா உங்களுக்கே அந்த உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அந்த சேஞ்சஸ் வந்து உங்களுக்கே நல்லா தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.
மறக்காமல் நீங்கள் ஒவ்வொருத்தருமே சனிக்கிழமை தோறும், அதாவது கடகராசியில் பிறந்த புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கும் பூச நட்சத்திரக்காரர்களுக்கும் ஆயில்ய நட்சத்திரக்காரங்களும் மறக்காமல் சனிக்கிழமை தோறும் சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திப்பீங்க. ஏன்னா இந்த டைமில் சனி வக்கரக பெயர்ச்சியும் ஏற்பட போகிறதுனால சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வந்தாலும் நிச்சயமாக அதெல்லாம் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். Thank you friends.